1500 ரூபா அந்த கூடை ஒரு ஃபுல்லாக அப்படியே நண்டு 1500. கூடையோட சைஸை பாருங்கள். எத்தனை கிலோவில் எத்தனை கிலோ இருக்கும்?
இதா அம்மா எத்தனை கிலோமா இருக்கும்?
5 கிலோ இருக்குமா? 5 கிலோ இருக்குமா?
5 கிலோயா? 5 கிலோ என்ன இருக்குன்னு கேட்டா
ம்,
அதே 7 கிலோ அண்ணா, இதை 10 கிலோக்கு மேலண்ணா.
10 கிலோ இருக்கும்.
ஏன்னா நீங்க
1500 ரூபா அதோட ரேட்டு.
10 கிலோ இருக்கு.
10 கிலோ இருக்கும்.
தடை காலத்துக்கு அப்புறம் இன்றைக்கி வந்து நிறைய போட்டு வந்தனால இந்த கனவாவோட ரேட் பார்த்திங்கன்னா 300 ரூவாய்க்கு கொடுக்குறாங்க ஒரு கூடை. இந்த இறாலோட பேர் நம்ம சிங் இறால்னு சொல்லுவோம். இது மாதிரி நிறைய ஐட்டம் நம்மகிட்ட கடற்கரைக்கு வரும். உங்களுக்கு என்ன வேணாலும் கேளுங்க, அதை வாங்கி அனுப்பலாம்.
இந்த இடத்த பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா மீன் வந்து அந்த லாஸ்ட்டில் இருக்கும். அதான் நீங்கள் வந்தோடனே பஸ்ஸில் அங்கே மீன் எல்லாமே இறங்கி விடுவாங்க. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா எல்லாம் எக்ஸ்போர்ட்டு கனவா இறாலு எல்லாமே. இப்போ நம்ம காமிக்கக்கூடியது பார்த்தீங்கன்னா நம்ம தம்பிங்க எல்லாமே ஐஸ் போட்டு டீ பிரேக் எடுத்துருக்குறாங்க. இப்போ அதாவது இது பார்த்திங்கன்னா இது வந்து பார்த்திங்கன்னா சிங்கு இறால்னு சொல்லுவோம். அதில் இன்னொன்று பெருசு நம்ம காமிச்சிருப்போம், இது சின்னது. இது ஒரு கிலோவுக்கு பார்த்திங்கன்னா 6 பீஸ் இருக்கும், இல்லை 7 பீஸ் இருக்கும். இது எல்லாமே எக்ஸ்போர்ட் பண்ணுறது. இப்போ இங்கேருந்து கேரளா போகுது. கிலோ பார்த்திங்கன்னா 650 ரூபா ரேஞ்சில் இருக்குது. எல்லாம் ஐஸ் போட்டுட்ருக்காங்க பாருங்கள். இப்போ எங்கே போகுது எல்லாம் மீன் எல்லாம்? தூத்துக்குடி போயிட்டு கேரளா போகுமா? தூத்துக்குடி தான். என் அன்பார்ந்தவர்களுக்கு அன்புடன் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்வது உங்கள் Nagore Ashok. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்மளோட நாகப்பட்டினம் அக்கரைப்பேட்டை பகுதிக்கு தான் வந்திருக்கோம். இங்கே மீன் வந்து ரொம்ப ரேட்டு இன்றைக்கி கம்மி தான். காரணம் பார்த்தீங்கன்னா கடலுக்கு போன போட்டு எல்லாமே நல்லா வந்து மீன் பிடிச்சிட்டு வந்தனால பார்த்தீங்கன்னா ரேட் ரொம்ப கம்மி தான். இந்த வீடியோ ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். வீடியோக்குள்ளே வந்து பாருங்க.
கரெக்டாக 3 மணிக்கு பார்த்திங்கன்னா போட்டுலேருந்து மீனை இறக்க ஆரம்பிப்பாங்க. 3 மணிலேருந்து ஏலம் ஆரம்பிச்சிருவாங்க. அந்த 3 to 4, 4:30 அதுக்குள்ளே பார்த்திங்கன்னா போட்டு மீன் எல்லாமே விற்று முடிச்சிருவாங்க. இங்கே உட்காந்துருக்காங்களே இவ்வளோ பேரும், அந்த போட்லேருந்து ஒரு ரேட்டு கொடுத்து வாங்கி இவங்க வெளியூருக்கு அனுப்புவாங்க. இல்லை வெளியிலேருந்து டூரிஸ்ட்டும் வரவங்க வந்து பார்த்திங்கன்னா இவங்கக்கிட்ட வாங்கும்போது ரேட்டு ஜாஸ்தியாக இருக்குமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக ஜாஸ்தியாக தான் இருக்கும். ஏன்னா இவங்க ஒரு இன்வெஸ்ட் பண்ணுறாங்களா, அதனால் நம்ம 4 மணிக்கு வந்து பார்த்தா கூட ஓரளவு ரேட்டு கம்மியாக இருக்க எடுத்துடலாம். எதனாலன்னா இப்போ மீன்பிடி தடைக்காலம் முடிஞ்சு போட்டு எல்லா போட்டும் வந்துருச்சு. அதனால் ரேட் ரொம்ப கம்மி தான். இந்த கனவா பார்த்திங்கன்னா எத்தனை கிலோ இருக்குன்னு என்னால் கணிக்க முடியல. ஆனால் இதோட ரேட் பார்த்திங்கன்னா 800 ரூவா. இந்த மாதிரி வேறு எங்கே கிடைக்குன்னு தெரியல, நம்ம ஊரில் கிடைக்கிது. இதே கனவா ஒரு கிலோ வந்து மீன்பிடி தடை காலத்தில் 400 ரூவா விற்றுச்சு. இன்றைக்கி ரேட்டு கம்மியாக இருக்குது. அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த வாழை மீன் எல்லாமே கருவாடு, அப்புறம் வந்து நெத்திலி மீன் எல்லாத்துக்குமே கருவாடு கொடுத்துட்டாங்க.
செல்வி காசு கொடுக்கல.
ஒரு 50 ரூபாய்க்கே கேட்குறோம் கொடுக்க, 100 ரூபாய்க்கே கறிக்கு தானே கேட்குறேன்.
50 பேர் வந்துட்டோம் கரைக்கு.
100 ரூபாய்க்கு மட்டும் கூட எனக்கு 50 பேர்.
இல்ல கேட்டதை நான் கொடுக்கவே இல்லைம்மா.
சரி, எனக்கு மட்டும்
எவ்வளோ அக்கா நெட்டு?
நெட்டு 1400 அந்த பக்கம்.
1400.
நான் இந்த மீனை கொட்டட்டுமா? அது நீ அவங்க மீனை கொட்டி விடுமா?
400 இருக்குமா?
ஐயோ, ஆளை கொடுங்கம்மா.
400 அக்கா, 400 இருக்குமா?
மீன் ரொம்ப இருக்குமான்னு கேட்குறாங்க.
வேணாம், வேணுமா? வேணுமா?
400 இருக்குமான்னு கேக்குது.
வாங்கிட்டு போறியா?
எவ்வளோ இருக்குது? 800 ரூபா போகுது. 800 ரூபா. எவ்வளோ கலப்பு? 1000 ரூபாயா? எல்லாம் சீப்பாக தரீங்களா? அப்படி
இந்த ஒரு நெட்டு ஃபுல்லாக 1500 ரூவா இந்த மீனோட ரேட்டு. மொத்தம் 4-5 நெட்டு இருக்குது. நம்ம ஒரு நெட்டு வேணாலும் வாங்கிக்கலாம். இது கனவா பார்த்திங்கன்னா எல்லாமே வந்து வெளியூருக்கு அனுப்புகிறது தான். நம்மளுக்கு வேணும்னாலும் நம்ம எத்தனை கிலோ வேணாலும் வாங்கிக்கலாம், பாக்ஸாகவும் எடுத்துக்கலாம். இதெல்லாம் மீன் நிறையா வந்தனால இந்த மீன் எல்லாமே கோலா மீன் கருவாடுக்கு அனுப்பிட்டு இருக்கிறாங்க பாருங்கள். ஏன்னா மீன் வரத்து நிறையா வந்தாலும் இப்படி தான்.
சங்கரால பெருசு.
அது எப்ப இப்படியே எடுத்துக்கிட்டு இப்படி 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 போவாரு.
எப்படி எடுத்துருப்பேன் கேமரா? எப்படி எடுத்துருப்பேன் சொல்லு? எப்படி எடுப்பேன் சொல்லு?
கொஞ்சம் ஐஸ் போட்டு போனா.
ம், ஐஸ் போடு, ஐஸ் போடு.
கெஞ்சினா மிஞ்சுது, மிஞ்சினா கெஞ்சுது.
கெஞ்சி.
அது
இப்போ இதெல்லாம் எவ்வளோ? அரை கிலோ சைஸா?
ஆமா,
3/4 கிலோ சைஸு, அரை கிலோ சைஸு.
அரை கிலோ சைஸ்.
380 ரூபாயா கிலோ? 1 கிலோ 2 கிலோ சைஸ்னா
அதெல்லாம் வந்து 1200 ரூவா இன்னைக்கு விலை ஓடுனுச்சு.
அது 4.5 கிலோ, அது 2 கிலோண்ணே.
1200.
1250 ரூபா நான் விலை கேட்டுட்டு வந்துட்டேன்.
அண்ணா, அண்ணா, இது கொஞ்ச நேரம் தூக்கிட்டு
அது எவ்வளோ முடிஞ்சிச்சுன்னு
தெரியல ரேட்டு தெரியல.
வாங்கண்ணா அண்ணா.
இந்த நண்டு 500 ரூவா. இது எக்ஸ்போர்ட் நண்டு. இது புள்ளி நண்டுன்னு எங்கள் சைடில் சொல்லுவோம். நண்டும் பார்த்தீங்கன்னா வேறு லெவலாக இருக்கும். இது எப்போவுமே பிராண்டட். ஒரு கிலோவுக்கு 3 பீஸ் தான் இருக்கும். நம்மளை கான்டாக்ட் பண்ணால் உங்களுக்கு இந்த நண்டு அப்படியே உங்கள் வீடு தேடி வந்துடும். இல்லை இந்தோடு இல்லைன்னா இல்லைன்னு தேடி அனுப்பிடுவோம்.
இல்லம் தேடி வரும் நண்டு.
ம். அண்ணே வாவல் எவ்வளோ அண்ணே? 950 ரூபா பிளாக் வாவல். இது வந்து கொழுவம்பாறைன்னு சொல்லுவோம். பாறையிலே பல விதமான பேர் இருக்குது. இது கொழுவம்பாறை. ஒரு கிலோ 350 ரூபா இன்னைய ரேட்டு. நாளைக்கு கூடவும் போகவும் இறங்கவும் செய்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. இந்த சீலா ஒரு கிலோ வந்து 400 ரூபா.
நவரை எடுத்துக்கிட்டிங்கன்னா 300 ரூவா எண்ணெய்.
350.
நவரை 350 ரூபா ஒரு கிலோ.
பா, இதை தூக்கி அங்கே போடு.
சின்ன பெருசுமாக கலந்து தான் இருக்கும். 350 ரூபா ஒரு கிலோ. இப்போ நம்ம பெரிய நண்டு 500 ரூவாய்க்கு காமிச்சோம் இல்லையா? பெரிய நண்டு 500. இந்த நண்டு பார்த்தீங்கன்னா 200. ஒரு நண்டு கூட டேமேஜ்னே சொல்ல முடியாது.
இது கடை நண்டு பேரு.
கடை நண்டு.
அது அங்கே தூக்கி வைப்பா. ஓரா யாராவது கேட்டால் கொடுக்கலாம். 250 ரூபா சொல்லு.
இந்த சைடில் ஓரான்னு சொல்லுவோம். அது ஒரு கிலோ பார்த்தீங்கன்னா 250 ரூபா. இது ஒரு கிலோ இன்னைய ரேட்டு.
நம்ம காமிக்கக்கூடிய மீனோட பேர் பார்த்திங்கன்னா தங்க மீன் சொல்லுவோம். அந்த மீன், அதாவது கூரக்கத்தலை மீன் சொல்லுவோம். இந்த மீன் வந்து ஒரு போட்டில் 100 மீன் 200 மீன் மாட்டிட்டா, அதுவும் ஆண் மீனாக மாட்டிட்டா அந்த போட்டில் உள்ளவங்க எல்லாமே வந்து போட்டு ஓனர் கோடீஸ்வரன் ஆகுறது, லாட்ரி பம்பர்னு சொல்லுவோம். அது இந்த மீன் தான். அது இந்த மீன் வந்து இப்போ ஆணா பெண்ணான்னு தெரியல. ஆனால் இப்போ வந்து இந்த மீனோட ரேட் பார்த்திங்கன்னா ஒரு கிலோ 2000 ரூபா போயிட்டுருக்கு. அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக ரேட் ஏறும். இப்போ 10 கிலோன்னா பார்த்திங்கன்னா குறைச்சலாக ஒரு 3000 ரூபான்னு வச்சுக்கிட்டிங்கனாலே ஒரு 30,000 ரூபா போகும். இந்த மீனை வந்து செக் பண்ணுறாங்க. அதாவது வயிற்று பகுதியை தடவி பார்த்து இந்த மீன் நெட்டி எப்படி இருக்குது, இந்த ஆணா பெண்ணா அப்படின்ற மாதிரிலாம் கண்டுபிடிக்கிறாங்க. ரொம்ப இதில் வந்து விவரம் தெரிஞ்சவங்களுக்கு தான் தெரியும் இந்த மீனோட நுணுக்கம். இந்த மீன் பெரிய மருத்துவ குணம் உள்ள மீன், மருத்துவத்துக்காக உள்ள மீன். இந்த மீன் வயிற்று நெட்டியில் அவ்வளோ மருத்துவ குணம் இருக்குது.
ஆனால் வஞ்சிரம் என்ன ரேட்டுண்ணா அது கிலோ? 1250 ரூபா. அண்ணா 2.5 கிலோ இருக்குமாண்ணா அது? 2.5 கிலோ சைஸு 1250 ரூபா. அண்ணா இது என்ன? இது பார்த்தீங்கன்னா இது 350 ரூபா வரும் கிலோ. கிட்டத்தட்ட 450? இது வந்து சிங்குறாலு, இங்கிலீஷில் லாப்ஸ்டர்னு சொல்லுவோம். கனவாக இருந்தாலும் சரி, மீன் இறால் எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்ம வாங்கி எல்லா ஊருக்குமே அனுப்பலாம். உங்களுக்கு வந்து அந்த டிரான்ஸ்போர்ட் வசதி இருந்தால் அனுப்பலாம். அப்படி இல்லைன்னா வந்து ட்ரை ஃபிஷ் அது மாதிரி கூட நம்ம அனுப்பலாம். உங்களுக்கு கரெக்டாக அட்ரஸ் சொன்னிங்கன்னா மேக்ஸிமம் பஸ்ஸில் கொடுக்கலாம், அப்படி இல்லைன்னா ட்ரெயினில் போடலாம். இல்லை எந்த ஏரியான்னு சொன்னீங்கன்னா அங்கே என்ன பார்சலில் போட்டால் உங்களுக்கு வருமோ அந்த மாதிரி கூட நம்ம அரேஞ்ச் பண்ணலாம். நம்மளோட நம்பர் தரேன், நீங்கள் தேவைப்படுறதை நம்மளுக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள்.
இப்போ மீன் பாக்ஸ் பார்த்திங்கன்னா பெரிய லெவலில் கேட்டால் 50 கிலோ பாக்ஸு அது தனி, 10 கிலோ 5 கிலோ கேட்டால் இந்த மாதிரி பாக்ஸை வச்சு நாங்கள் இப்படி தான் பேக் பண்ணுவோம். ஐஸை போட்டு அந்த நண்டாக இருந்தாலும் சரி, கனவா மீன் எதாக இருந்தாலும் வச்சு இப்படி பேக் பண்ணி நல்லா கொடுக்கணும். பேக்கிங்கில் கொஞ்சம் தவறுதலாக ஆகிட்டா மீனாக வந்து சேராது, கருவாடை வந்து சேரும். இந்த மாதிரி கனவா வேணுனாலும் கேளுங்க. இதுனா எக்ஸ்போர்ட் கனவா தான் இது. இங்கே வந்து இப்போதைக்கு வந்து கனவானா பிரச்சனை இல்லாமல் நிறையவே கிடைக்கும். சில ஊரில் வந்து கிடைக்காது, கிடைச்சாலுமே ரேட்டு ஜாஸ்தியாக இருக்கும். இங்கே வியாபாரி இந்த மாதிரி வீடியோ பார்த்தீங்கன்னா கூட எனக்கு கேளுங்க. கரெக்டான உங்களுக்கு உள்ள ரேட்டில் வந்து அனுசரித்து உங்களுக்கு லாபம் கிடைக்கிற அளவுக்கு நான் மீன் எடுத்து கொடுக்குறேன்.
வீடியோ நீங்கள் ஃபுல்லாகவே பார்த்துருப்பீங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அப்புறம் நிறைய ஷேரிங் பண்ணுங்கள். இந்த வீடியோவோட கருத்துக்களை பற்றி கமெண்ட் செக்ஷனில் தெரிவிங்க. அதுமாதிரி உங்களுக்கு எதுவும் வேணும்னாலும் என்னோடய நம்பர் போகிறேன், மறக்காமல் கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு அனுப்ப முடிஞ்ச வாய்ப்பு இருந்தால் கண்டிப்பாக நான் அனுப்புகிறேன். Okay friends, bye.